இந்த டாக் டிவியை போல ஒரு மோசமான ஒரு நிறுவனத்தை நான் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில் இது தனிநபர் நிறுவனமாக இருந்தால் இந்நேரம் திவால் இருக்கும் நாங்கள் ஆட்சி பெறும்போது போது சூழ்நிலை ஐநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் இன்னும் கம்பெனி டிவி கம்பெனிக்கெல்லாம் கட்ட வேண்டிய சூழ்நிலையிலும் இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் ஹேனலாக்ல இருந்து டிஜிட்டலுக்கு மாறுறதுக்கு முன்னால் கேபிள் ஆபரேட்டர் இருந்து பெற வேண்டிய நிதியையும் யார்கிட்ட எவ்வளவு ஒரு ஆடிட்டட் ஸ்டேட்மெண்ட் கூட இல்லாமல் கிட்டத்தட்ட நூத்தி எழுபது கோடி ரூபாய் நெகட்டிவ் எக்விட்டியில் இருந்த நிறுவனமாக கொடுத்தார்கள் அது கூட பரவாயில்ல இப்ப நம்ம மனிதர் உடல்நிலை சொல்லுவோம் நல்லா இருக்காங்க இல்ல மருத்துவமனையில் இருக்காங்க இல்ல ஐசியூல இருக்காங்க இந்த டாக்டிவ சொல்லணும்னா ஐசியூல இருக்காங்க ஆனா ஐசியூல ஆக்ஸிஜன் கிடையாது ஐசியூக்கு கரண்ட் வர்றது கூட யாரோ ஒரு மூணாவது ஆளிடம் ஒரு ஒப்பந்தக்காரரிடம் கையில் கொடுத்துட்டு அந்த ஆளுடைய கண்ட்ரோல் வந்து ஒரு சைனா சிஸ்டம்ல இருக்கு இந்த அளவுக்கு ஒரு நிறுவனத்தை எங்க கையில் கொடுத்துட்டு ஏதோ நாங்கள் சரியான நடத்துலன்னு திவாலான அப்புறம் கொடுத்து நாங்கள் படிப்படியாக சீர்திருத்திட்டு இருக்க சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதும் ஒரு அறிக்கை வெளியிடுறதும் மிகவும் கபட நாடகமாக தான் கருதுகிறேன் இன்றைக்கு நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மூணு ஆண்டுகளில் அந்த டியூஸை ஐநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயிலிருந்து நானூத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு குறைத்து நிதித்துறையில் நான் இருந்தபோது கவர்மெண்ட் கேரண்டியோட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பேங்க்லேருந்து லோன் வாங்கி இந்த நிறுவனத்தை தக்க வைத்திருக்கிறோம் இன்றைய வரைக்கும் உண்மை சப்ஸ்கிரைபர்ஸ் குறைஞ்சிருக்காங்க ஏன்னா இந்த கண்ட்ரோல் சிஸ்டமே நம்ம கையில் இல்லை யாரோட கையிலையும் இருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு பிளாக்மெயில் மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்குது இதையெல்லாம் திருத்துவதற்காக அடிப்படையிலிருந்து திட்டம் போட்டு அந்த கண்ட்ரோல் ஆரம்பித்து கிளைண்ட் மேனேஜ்மெண்டில் ஆரம்பிச்சு இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்டில் ஆரம்பிச்சு அடிப்படையான திட்டத்தை எல்லாம் உருவாக்கி நான் ஏற்கனவே இங்கே பதில் அளித்தது போல் நவ் கோ ஹெச்டி செட் ஆப் பாக்ஸஸ் அது இல்லாமல் நான் கூற இருக்கிறேன் இவன் சொல்ல எப்படி அதனால் இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு நிறுவனத்தை அரசியல் செய்ய நான் விரும்பவில்லை ஆனால் நான் கூறுவேன் நானும் நிதித்துறையில் இருந்தவன் அதில் பிபி பியூரோ பப்ளிக் என்டர்பிரைசஸ் ஒரு ஓவர்சைட் நிறுவனம் இருக்கு அதனால் நான் எத்தனையோ நூறு அரசு நிறுவனங்களுடைய சூழ்நிலையை பார்த்திருக்கிறேன் நிர்வாக அடிப்படையில் இவ்வளோ குளறுபடியுடன் ஆரம்பிக்க ஆரம்பித்த செயல்படுத்தின ஒரு நிர்வாகத்தை நான் பார்த்ததே இல்லை வெளியும் இல்லை அரசாங்கத்திலையும் இல்லை அதனால இதை வச்சு அவங்க நம்மட்ட அரசியல் செய்யறது மிகவும் கபட நாடகமாக தான் நான் கருதுகிறேன்